வேம்ங்கிறது வெசிகுலர் அர்பஸ்குலர் மைக்கோரைசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மைக்கோரைசா அப்படின்னு எல்லா பக்கமே சொல்கிறது தான். இதனோட வேலை என்னென்னா, நீங்கள் வேர் வளர்ச்சியை பல மடங்கு பெருக்கி கொடுக்கறது. வேர் எவ்வளவுக்கு எவ்வளோ வளருதோ அவ்வளவுக்கு அவ்வளோ மண்ணில் இருக்கிற சத்துக்களை ரொம்ப நல்லா எடுக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா மற்ற ப்ராடக்ட் மாதிரியே மதர் கல்ச்சர் தான். இது ஒரு தடவை வாங்கிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம். இரநூறு லிட்டரில் ஒரு நூற்றி ஐம்பது லிட்டர் எடுத்துட்டா கூட இருபது லிட்டர் வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு லிட்டர் வந்து ஓடபிள்யூடிசி ஆட் பண்ணுற மாதிரி இருந்து இப்போ வந்து அது தேவை கிடையாது. முதல் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் ரெடி ஆகி இப்போ இது வந்து லேட்டஸ்ட்டு வெர்ஷன். இது வந்து பத்து நாள்லேயே ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கிலோ வெல்லம் நூ இது வந்து நூறு லிட்டருக்கு நூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ வெல்லம் போடணும். pasumai vivashayam YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என் பேர் கனகரத்னம், நான் கோபிச்செட்டிப்பாளையம். நம்ம டிகேசி உயிர் உரங்கள் இருக்குது இல்லைங்களா, டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட, அதனோட நாங்கள் ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர் தமிழ்நாடு, கேரளா மற்றும் தம் பாண்டிச்சேரிக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம எல்லா நுண்ணுயிரிகளையும் எப்படி பெருக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தது நம்ம வேம். வேம்ங்கிறது வெசிகுலர் அர்பஸ்குலர் மைக்கோரைசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மைக்கோரைசா அப்படின்னு எல்லா பக்கமே சொல்கிறது தான். இதனோட வேலை என்னென்னா, நீங்கள் வேர் வளர்ச்சியை பல மடங்கு பெருக்கி கொடுக்கறது. வேர் எவ்வளவுக்கு எவ்வளோ வளருதோ அவ்வளவுக்கு அவ்வளோ மண்ணில் இருக்கிற சத்துக்களை ரொம்ப நல்லா எடுக்கும். சரிங்களா? அதாவது நம்ம கொடுக்குற சத்து இப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நம்ம என்ன தான் காட்டுக்கு சத்து கொடுத்தாலும் அந்த அளவுக்கு எடுக்குதான்னு கேட்டால் கிடையாது. பட் என்னென்னா வேம் நல்லா எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு கொடுக்குற சத்தம் முழுசுமே போய் சேரும். அட்லீஸ்ட் எயிட்டி பர்சன்டேஜ் போய் சேரும். புரியுதுங்களா? வேமை எஃபெக்டிவாக கொடுக்கறது. இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா மற்ற ப்ராடக்ட் மாதிரியே மதர் கல்ச்சர் தான். இது ஒரு தடவை வாங்கிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம். இரநூறு லிட்டரில் ஒரு நூற்றி ஐம்பது லிட்டர் எடுத்துட்டா கூட இருபது லிட்டர் வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம். சரிங்களா? இதை பெருக்கிறதுக்கு என்ன தேவைன்னா வேம் ஒரு பாக்கெட்டு, அதுக்கப்புறம் நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம் தேவைப்படும். முதல் பழைய வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய வெர்ஷனில் உங்களுக்கு ஒரு லிட்டர் வந்து ஓடபிள்யூடிசி ஆட் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து அது தேவை கிடையாது. முதல் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் ரெடி ஆகி இப்போ இது வந்து லேட்டஸ்ட்டு வெர்ஷன். இது வந்து பத்து நாள்லேயே ரெடி ஆயிரும். ஓகேங்களா? இதை எப்படி பெருக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கிலோ வெல்லம் நூ இது வந்து நூறு லிட்டருக்கு நூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ வெல்லம் போடணும். சரிங்களா? இது ஒரு பாக்கெட் வேம்.
இதை முழுசு அப்படியே கொட்டிடுங்க. இது அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட காலையும் மாலையும். இதில் இரநூறு லிட்டர் தான் இருக்குது. இது முந்நூறு லிட்டர் பேரல், இதில் இரநூறு லிட்டர் இருக்குது. ஏன்னா முதல் தடவை நீங்கள் இரநூறு லிட்டர் வச்சு தான் பெருக்கி ஆகணும். கிட்டத்தட்ட நான் மற்றது மாதிரியே தான் முப்பதுலேருந்து ஐம்பது சொத்து கொடுத்தோணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு இதுதான் இருக்கிறதுலே அதிக நாள் எடுக்கும் டெவலப் ஆகிறதுக்கு. பத்து நாட்களுக்கு காலை மாலை ரெண்டு வேளையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சொத்து, முப்பது டு ஐம்பது சொத்து கலக்கி விடுங்க.
இதுக்கு முன்னாடி வேம் கொடுத்தாங்க, அதுக்கும் இந்த வேமுக்கும் என்ன வித்தியாசம்?
இது மதர் கல்ச்சருங்க. மற்ற வேமெல்லாம் இருக்கு இல்லையா, ஒரு தடவை தான் கொடுக்க முடியும். ஓகேங்களா? இது இதுவும் அதே மாதிரி தான், மற்றது மாதிரியே பல மடங்கு. இதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு
என்னென்ன பயிர் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலான்ற விஷயத்தை.
இது காலை மாலை ரெண்டு வேளையும் கலக்கி விட்டுட்டு இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாளில் உங்களுக்கு நல்லா ரெடி ஆயிரும். இது இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இதையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேருக்கும் நான் மற்ற ப்ராடக்ட் சொல்கிற மாதிரியே தான் ஒரு இருபது லிட்டர் மீதி வச்சுட்டு மீதி எல்லாம் கொடுத்துருங்க. இருபது லிட்டரில் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு நூற்றி எண்பது லிட்டர், நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம். இதில் ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்தால் நாங்கள் ப்ரௌசர் வச்சு அனுப்புவோம். அப்போவே பார்த்தீங்கன்னா அதில் என்ன அளவு சொல்லிக்கிறோமோ அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது எப்படி பயிர்களுக்கு கொடுக்கறதுன்னா, ஒரு ஏக்கருக்கு இது ஐம்பது லிட்டர். சரிங்களா? இதையும் வந்து ரெகுலராக கொடுக்கணுங்கிறத வேண்டியதில்லை. குறுகிய குறுகிய கால பயிராக இருந்ததுன்னா vam வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது லிட்டர் ஒரு தடவைக்கு கொடுக்கலாம், நாலு தடவை கொடுக்கணும் குறுகிய கால பயிருக்கு. மரப்பயிராக இருந்ததுன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தால் போதுமானது. ஓகேங்களா? ஐம்பது லிட்டர் கொடுங்க ஒரு தடவைக்கு, அதுவே சஃபிஷியன்ட். ஏன்னா மற்ற ப்ராடக்ட்டுக்கு எதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், நம்ம வெளியே வந்து ஒரு லிட்டர் வாங்கி கொடுக்குறோம், அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ரெண்டு மாதம் வரைக்கும் தாக்கு பிடிக்குமா இல்லையாங்கிறது தெரியாது. நம்ம ஒவ்வொரு தடவையும் ஐம்பது லிட்டர் ட்ரைகோடர்மா முந்நூறு லிட்டர் என்பிகே எடுத்தீங்கன்னா நூறு லிட்டர் கொடுக்குறோம். அது வந்து அந்த ரெண்டு மாதம் வரைக்கும் அந்த ம அது நல்லா சரிவாகுது. அது குறையிறதுக்குள்ளே மறுபடியும் மறுபடியும் கொடுத்துறோம். சரிங்களா? நாம் பொறுத்த வரைக்கும் பாக்கெட்டை பார்த்து அது செலவு பண்ணுறதில்ல. பயிர்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து டாப்பப் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இல்லை ஒரு தடவை கொடுக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா குறையிறதுக்கு முன்னாடியே அடுத்தது கொடுத்துறோம், அடுத்தது கொடுத்துறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஓடபிள்யூடிசி ரெகுலராகவே கொடுத்துருப்போம். கொடுத்துட்ருக்கிறப்ப ஆர்கானிக் கார்பன் கண்டென்ட்டை ரெகுலராக மெயின்டைன் பண்ணிட்டுருக்கிற மாதிரி பார்த்துக்கு, குறையாத பார்த்துக்கு இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ இதுக்கு இந்த மாதிரி நுண்ணுயிர்கள்லாம் கன்டினியூஸாக ஃபுட்டு கிடச்சிட்டு இருக்கும். அதனால் மற்றதை விட நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிறத கொடுக்குறத கம்பேர் பண்ணுறப்போ இது ரொம்பவே நல்ல வீரியமாக செயல்படும். சரிங்களா? வேர் வளர்ச்சிங்கிறது நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளெல்லாம் காட்ட முடியும் இதை யூஸ் பண்ணி. ஏன்னா நான் உங்களுக்கு சார் உங்களுக்கு எக்ஸாம்பிளே தர்றேன். ஒரு எலுமிச்சை செடி வேர் வளர்ச்சி எவ்வளவு அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவிலே அட்டாச் பண்ணுற சொல்லி கொடுக்குறேன், அதை பாருங்கள். ஏன்னா வேர் வளர்ச்சி எந்த அளவுக்கு அருமையாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிரோட வளர்ச்சியாகட்டும் சத்தெடுக்கிற திறனாகட்டும் நல்லா இருக்கும். நம்ம வந்து ட்ரைகோடர்மாவும் கூடவே கொடுக்குறோம். எவ்வளோக்கு எவ்வளோ வேர் வளருதோ அது அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுக்கிற வேலையை ட்ரைகோடர்மா பார்த்துக்கும். சரிங்களா? அதாவது நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டோம். ஆறு நுண்ணுயிரிகளுமே ம மதர் கல்ச்சரையுமே கவர் பண்ணிட்டோம். இந்த ஆறே எஃபெக்டிவாக கொடுங்க, உங்களோட விவ விவசாயம் ரொம்ப அமோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.